என் அன்பு பிள்ளையே, கட்டுக்குள்ளடங்காத மனம் கடவுளிடம் ஒன்றுபடாது. எனவே பிறவியும் தவிர்க்க முடியாததாகி விடுகின்றது. நாம் கடவுளை காண்பதை எந்த மாயை தடுக்கின்றதோ அந்த மாயையின் சக்தியை உணர்ந்து கொள். இந்த உலகில் நான் நீ மட்டுமின்றி எவை எவை உண்டோ அவை அனைத்தும் கடவுளின் அம்சமே. ஈயானது நல்லது கெட்டது என எல்லாவற்றிலும் போய் அமரும். ஆனால் தீயை கண்டால் பறந்துவிடும். அது போலவே மனிதன் தன்னிடம் உள்ள எல்லா ஆசைகளிலும் மூழ்குகின்றான். ஆனால் தெய்வீகத்தை காணும் போதும் வேறு பக்கம் திரும்பி விடுகின்றான். மாயை அவன் மனதை ஆள்கின்றது. மாயையை அழிக்க மனதை கடவுளிடம் மண்டியிட செய்யுங்கள். நான் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்றேன் குழந்தையே. இதை நீ நினைவில் கொண்டாலே உன்னுள் அன்பு தானாக வந்துவிடும். அன்பு நம்மிடம் பெருகும் போது எல்லாம் நமக்கு தானாக கிடைத்துவிடும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கின்றார்கள். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. உன்னை நேசிப்பவர்களுக்காக கொஞ்ச நேரம் செலவிடு. காரணம் தெரியாத ஆயிரக்கணக்கான கேள்விகளை சுமந்தபடி காயங்களுடன் போராடி வாழ்வதே இன்றைய வாழ்வின் சாதனை. முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்துவிட்டோம் என்று பாதையை மாற்று குழந்தையே. தாய்க்கு தாயாகி, தந்தைக்கு குருவாகி, வாய்க்கு உணவாகி, விழிக்கு ஒளியாகி, நோய்க்கு மருந்தாகி, பேதமில்லா அன்பாகி துயரம் எல்லாம் நீங்கும் காலம் வந்துவிட்டது தங்கமே. உன் துயரங்கள் அனைத்தையும் நீக்கும் கடவுளாக நான் உனக்கு துணையிருப்பேன். இதுவும் கடந்து போகும் என்ற தத்துவத்தை எளிமையாக சொல்லிவிடலாம். ஆனால் வாழ்க்கையில் சில நிமிடங்களை கடப்பது அவ்வளவு சுலபமில்லை குழந்தையே. மன அழுத்தங்களை போக்க எப்போதும் தனிமையை தேடாதே. பிடித்தவரிடம் மனம் விட்டு பேசு. இல்லையே மனதிற்கு பிடித்த எதையாவது செய். கண்டிப்பாக உன் மனம் அமைதி பெறும். கற்றது மறந்தாலும் வாழ்வில் பட்டது ஒருபோதும் மறக்காது. நாம் பாசமாக நினைத்தவர்கள்தான் நமக்கு சரியான பாடத்தை கற்றுத் தந்து விடுகின்றனர். வேண்டும் என்று நினைத்த பின் யோசிக்காதே. வேண்டாம் என்று நினைத்த பின் நேசிக்காதே. சிலர் கீழே விழுவதற்கான காரணம் பலரின் பேச்சை நம்பி மேலே ஏறியது தான். இதயம் ஒரு வினோதமான சிறை. ஏனென்றால் இதில் குற்றம் செய்பவர்கள் மாட்டிக்கொள்வதில்லை, பாசம் வைப்பவர்கள் தான் மாட்டிக்கொள்கின்றார்கள். வாழ வழியில்லை என்று புலம்புவதை விட நீ பயணித்துக் கொண்டிருப்பதே உன் வாழ்க்கை என்று தெளிவை பெறு. முன்னேறி விடுவாய். நீ உண்ட உணவும் நீ செய்த தர்மமும் மட்டுமே உனக்கு சொந்தம் குழந்தையே. உயரத்தில் இருக்கின்றோம் என ஆட்டம் போடக்கூடாது. தவறி விழ நேர்ந்தால் தரையில் இருப்பவனை விட அவர்களுக்கே பெரிய பாதிப்பு அதிகமாக இருக்கும். மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன். எல்லாம் நன்மைக்கே என்ற வார்த்தை எதையும் கடந்து செல்ல வைக்கும் குழந்தையே. பழகிய மிருகங்களிடம் இருக்கும் பாசம் கூட இன்று பழகிய மனிதர்களிடம் இருப்பதில்லை. தர்மம் ஒருபோதும் உங்கள் செல்வத்தை குறைப்பதில்லை. சற்று தர்மம் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை செழிப்பாகும். நம்மை புரிந்து கொள்ளாதவர்கள் பிரிந்து போனால் என்ன, மறந்து போனால் என்ன? அவர்களை நினைத்து வருந்துவது வீண் குழந்தையே. நேர காலத்தை வீண் செய்யாதே. ஆக வேண்டியதை பார். உன்னிடம் ஒருவர் பேசவில்லை என்றால் தூக்கி போடு குழந்தையே. தானாக வருவார்கள் உன்னிடம். எல்லா காயங்களுக்கும் மருந்து அவசியம் இல்லை. சில காயங்கள் ஆறாமல் இருப்பது தான் மீண்டும் காயப்படாமல் இருப்பதற்கான ஒரே வழி. உன் தவறு உன் மனசாட்சியினால் உடனே கண்டிக்கப்பட்டு திருத்தப்படுமானால் அதை ஏற்றுக்கொண்ட மனநிலையில் நீயே உயர்ந்தவன் ஆகிவிடுகின்றாய். மூழ்கிவிட்டாய் என்று மற்றவர்கள் எண்ணும்போது முயற்சி கொண்டு முத்தெடுத்து மேலே வா. கடலும் உனக்கு கை கொடுக்கும். இழந்தது எதுவாகினும் அதைவிட சிறந்தது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கிடைத்தது எதுவாகினும் அதுவே சிறந்தது என எண்ணுவது தன்னம்பிக்கை. எவ்வளவு அன்பான உறவாக இருந்தாலும் உங்கள் சுயமரியாதையை மட்டும் இழந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களைக் காட்டிலும் அனுபவத்தை தருபவர்களே இவ்வுலகில் அதிகம் குழந்தையே. விரைந்து செல்லும் நீர் தன் பாதையை தானே அமைத்துக் கொள்வது போல அதீத அறிவோடு நீ இருந்தால் உனக்கான பாதையை நீயே அமைத்துக் கொள்ளலாம். உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். புரியாதவர்களுக்கு என்றுமே புதிராகவே இருந்துவிடு. பதற்றத்துடன் தேடும்போது கிடைக்காதது நிதானமாய் திரும்பி பார்க்கையில் கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. நிதானமாக செயல்படு. அனைத்தும் சுபமே. குறையில்லாத வாழ்க்கையை தேடாதே. அது இதுவரை யாருக்கும் கிடைத்ததில்லை. கலங்காதே தங்கமே. உன் கடமையை மட்டும் நீ செய். உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்தடையும். இப்போது மன அமைதியோடு இரு. நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கின்றார்கள். நம்பிக்கையோடு இரு. உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ செல்லும் பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாய் இந்த Sai இருக்கின்றேன். நீ என்னை மனதார நினைத்தால் நான் ஓடோடி வருவேன். உனக்கு தேவையானது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் வாக்கு பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன் குழந்தையே.
உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்து விடு. மகிழ்ச்சியை மட்டும் நீ கொண்டு செல். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் துணையிருப்பேன் குழந்தையே. என் தங்கமே, துணிந்து விட்டால் துயரம் பழகிடும், தோற்றுவிட்டால் கண்ணீர் பழகிடும், பிரிந்து விட்டால் நிதர்சனம் பழகிவிடும், காதலித்தால் களவும் பழகிடும். வாழ்ந்து பார், வாழ்க்கை பழகிடும். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் இருக்கின்றது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. வாழ்க்கை ஒரு பயணம் குழந்தையே. நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே செல், துன்பம் வந்தால் கடந்து செல். வாழ்க்கையின் உண்மை இதுதான். ஒன்று ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கின்ற போது அந்த ஆசையே நமக்கு இருக்காது. எண்ணமே எக்காலத்திலும் வாழ்க்கையின் சிற்பியாகின்றது. எண்ணிட எண்ணிட இனிதே பயக்கும். வெப்பம் நிறைந்த காலத்தில் குளிர்ச்சியை அனுபவிக்க விஞ்ஞானம் உதவுகின்றது. குழப்பங்களுக்கு மத்தியில் அமைதியை அனுபவிக்க மௌனம் நமக்கு கண்டிப்பாக உதவும். நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர் யார், கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடு இருக்கின்றேன். பயப்படாதிரு. பலம் கொண்ட திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. சாய்ராம் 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 என்று ஜபித்துக் கொண்டே உன் கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் வேதனைகளையும் சொல்லி என்னை அழை. ஏதோ ஒரு வடிவில் வந்து உனக்கு சகல போகங்களையும் தந்தருள்வேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கின்றாயே saiappa. பார், நன்றாக பார்த்து கொண்டே இரு. எப்போது தான் நீ எனக்கு நல்ல வழி காண்பிக்கின்றாய் என்று பார்க்கின்றேன் என்று நீ மனதில் புலம்புவது எனக்கு புரிகின்றது தங்கமே. கலங்காதே. வேதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கம் அல்ல. கொஞ்சம் பொறுமையாக இரு. முடிவில்லா மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது. கலங்காதே தங்கமே. உன் திருப்பாதத்தில் விழுந்து விட்டேன். இனி வாழ்வதும் வீழ்வதும் உன் சித்தம் இறைவா என்று என்னிடம் சரணடைந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகின்றாய். நீ நிம்மதியுடனும் மன நிறைவான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். சோதனையின்றி நான் உனக்கு எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை. ஏனென்றால் நானே உன் தந்தையாகவும் குருவாகவும் இருக்கின்றேன். என் சோதனைகள் யாவும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். அஞ்சாதே தங்கமே. நீண்ட ஆயுளும் நிறைந்த பெரும் செல்வமும் முடிவில்லா ஆனந்தமும் தரப்போகின்றேன். உன் வீட்டிற்கு என்று நான் வரப்போகின்றேன். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உன்னிடம் உண்டு. வேண்டியதை தருவதற்கு saiappa நான் இருக்கின்றேன். உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே.
என்னை தன்னுடைய ஜீவ பிராணனை விட எவர் அதிகமாக நேசிக்கின்றாரோ அவரே எனக்கு வேண்டும். அப்பேற்பட்டவருக்கு அவர் ஒரு மடங்கு கொடுத்தால் நான் நூறு மடங்கு திருப்பி அளிப்பேன். எனதருளால் அனைத்து ஆழ்துயர் நிலைகளும் அகற்றப்பட்டு மனத்தெளிவும் மகிழ்ச்சியும் புத்துணர்வும் ஏற்படும். நல்லதையே நான் நடத்துவேன். நீ எதிர்பார்த்த செய்தி விரைவில் வரும் நேரம் இது. சுபிக்ஷமாக வாழ்வாய். நான் இருக்கின்றேன் குழந்தையே. உனக்கு என்ன செய்யப் போகின்றோம் என்று யோசிக்காதே. என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. வெற்றி உன் கையில். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். அன்பு குழந்தையே, எனக்கு பூஜை எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளுக்கு மனதில் இடம் கொடுக்காதே. உன் இதயம் எனக்காக எங்கு ஏங்குகின்றதோ அங்கு நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவுமே நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவும் இருக்காது. பொறுமையாக இரு. உனக்கானது உன்னிடம் கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நாள் இனிய நாளாக மலர நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். எனது அருளால் உங்களின் அனைவருடைய வாழ்வில் நீடித்த ஒற்றுமையும் பேரானந்தமும் பேர்மகிழ்வும் உண்டாகும். உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து துன்பத் துயரங்கள் கர்ம வினைகள் நீங்க பெற்று கல்வியில் சிறப்புடன் விளங்கவும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மேன்மை பெறவும் நோய் நொடிகள் நீங்கி சகல சௌபாகியங்கள் கிடைக்கப் பெற்று மகிழ்வுடன் வாழ ஆசிர்வதிக்கின்றேன். உன் மனதில் வெற்றிடம் உண்டாகட்டும். உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் வருவேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் உன்னை சூழ்ந்திருக்கின்றேன். ஏன் உன்னுள்ளும் நான் தான் இருக்கின்றேன். நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் கலங்காதே. உன் மனதில் நீ கவலைப்படுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை குழந்தையே. அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு சந்தோஷமாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.